Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் பாத்திரம் கழுக யூஸ் பண்ணுற சாஃப்ட் ஸ்க்ரப் ஸ்பாங்கை வச்சு எப்படி நம்ம வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இத்தனை நாள் நம்ம இதை பாத்திரம் கழுக தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இதை மற்ற விஷயத்துக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ முழுமையாக பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து மவுஸ் யூஸ் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கருப்பாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து இந்த மாதிரி மவுஸ்லாம் மூவ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். அதே சமயத்தில் அந்த கருவளையம் வராமல் இருக்கணும்னா இந்த மாதிரி நீங்கள் கைக்கு கீழே இந்த மாதிரி ஸ்பாங்கை நீங்கள் வச்சுட்டு மவுஸை மூவ் பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு நல்லா சூப்பராக மூவ் ஆகும். அதே சமயத்தில் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இந்த கை கீழே கருவளையமும் வராது, நம்மளுக்கு நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும். Okay friends, tips number two பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் டூ பார்த்திங்கன்னா நம்ம இப்போ கை வச்சு கட்டுற பாருங்க, அந்த இடத்துல நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு, இதை தூக்கி போடாதீங்க. இதை வச்சு ஒரு டிப்ஸ் நான் சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்த இந்த பகுதியில் வந்து கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா போட்டுக்க போகிறோம். இந்த மாதிரி கொஞ்சமாக நீங்கள் சென்டராக பேக்கிங் சோடா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம ஃப்ரிட்ஜெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பேட் ஸ்மெல்லாக இருக்கும். சம்டைம் நம்ம ஃப்ரிட்ஜு திறக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல்ஸ் எல்லாம் வரும். ஸோ அந்த மாதிரி ஸ்மெல்லாம் வராமல் இருக்க இந்த மாதிரி நீங்கள் பேக்கிங் சோடாவை இந்த மாதிரி ஸ்பாங்கில் போட்டு உள்ளே வச்சிட்டிங்கனாவே போதும், சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு முறையும் திறக்கும் போதும் பார்த்திங்கன்னா எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. டிப் நம்பர் த்ரீ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்பாங்லேருந்து கட் பண்ணி எடுத்தோம்னா அந்த சின்ன துண்டு வச்சு தான் அடுத்த டிப்ஸ் பார்க்க போகிறோம். ஸ்கூலு காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களாகட்டும் இந்த மாதிரி கம்மெல்லாம் வந்து ஒட்டுறதுக்காக கையிலேயே வந்து ஒரு சில டைமில் வந்து பசையாகட்டும் பசையுமே வந்து ஒட்டுறதுக்காக கையிலேயே வந்து எடுத்து விரலில் ஒட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒட்டும் போது விரல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஒட்டிக்கும், காஞ்ச மாதிரி ஆயிரும். அது ரிமூவ் பண்ணுறதுக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கையில் எங்கேயும் ஒட்டாமல் அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம க்ளூவை ஒட்டுறதுக்கான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம கட் பண்ணி சின்ன துண்டு இருந்துச்சு பார்த்திங்களா, அதை வந்து இந்த மாதிரி டிப் பண்ணி நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் பேஸ்ட் பண்ண போகிறீங்களோ கம்மு வந்து ஸோ அந்த இடத்துல இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் நீங்கள் ஒட்டி பாருங்கள். சூப்பராக நம்ம விரல்லையும் படாது. அதே சமயத்தில் கரெக்டாக வந்து நம்ம கம்முமே எல்லா இடத்துலையுமே வந்து ஃபில் பண்ணி நம்ம தேவையான ஸ்டிக்கரோ அதுக்கப்புறம் கலர் பேப்பரோ நம்ம இந்த மாதிரி ஒட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டிப்ஸு சொல்லலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி பெரிய பாக்ஸ் தான் எடுத்துக்கிறேன். அதில் வந்து இந்த மாதிரி Spong வந்து போட்டுக்கிறேன். ஒரு மூணு Spong கிட்ட போட்டுக்கிட்டேன். இப்போ இதில் வந்து தண்ணியை ஃபில் பண்ணிடலாம். நல்லா வந்து அந்த Spong வந்து எல்லா தண்ணியும் உறிஞ்சிற அளவுக்கு நம்ம தண்ணி இதில் ஊற்றணும். இப்போது இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா ஊற்றுனதுக்கப்புறம் இதை வந்து நான் வந்து ஒரு கவருக்குள்ளே இந்த மாதிரி எடுத்து போட்டுக்க போகிறேன். நான் இந்த மாதிரி ஜிப்லாக் கவர் தான் எடுத்திருக்கேன். ஸோ எல்லாமே நம்ம எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் இதை வந்து நான் இப்போ நான் ஃப்ரீசருக்குள்ளே தான் வைக்க போகிறேன். இது வந்து நம்ம எதுக்கெலாம் யூஸ் பண்ணலாம் பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு ஐஸ் பேக்காக யூஸ் பண்ணலாம். நம்ம சப்போஸ் ட்ராவல்லாம் பண்ணுறோன்னா ஸோ நம்ம ஒரு சில பொருள்லாம் வந்து கூலிங்காக இருக்கணும், சம்டைம் வந்து கெட்டு போகக்கூடாது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ஸ்பாங்கை வந்து ஃப்ரீசருக்குள்ளே வச்சுட்டு நீங்கள் இதை வந்து ஐஸ் பேக்காக கூட யூஸ் பண்ணலாம்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Tips number five friends, இது நான் வந்து யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டு வச்சுருக்க ஸ்பாங்கு தான். இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நான் இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த சைடு ஒரு லைனும் அதுக்கப்புறம் வந்து ஆப்போசிட்டில் இந்த மாதிரி ஒரு லைனும் போட்டுக்குங்க. நம்ம ஓப்பன் பண்ணும்போது நல்லா ஃப்ளவர் மாதிரி விரியணும் இந்த ஸ்பாங்கு. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுமே இதை வந்து நான் வந்து இப்போது ஃபேன்லாம் க்ளீன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ண போகிறேன். நம்ம என்ன தான் வந்து ஃபேனை க்ளீன் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா இடுக்குலலாம் வந்து சம்டைம் வந்து போய் க்ளீனே ஆகாது. ஸோ இந்த மாதிரி ஸ்பாங்கை நீங்கள் கட் பண்ணி வச்சிங்கன்னா எவ்வளோ கிட்ட கிட்ட இடுக்கட்டமாக இருந்தாலுமே பாருங்கள், நீங்கள் இந்த ஸ்பாங்கை வச்சு இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் தொடச்சி எடுத்தாவே சூப்பராக. இப்போ பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டு வந்திருக்கு. நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், இந்த ஸ்பாங்கை வச்சு நம்ம டிவி பின்னாடி இருக்கிற டஸ்ட்டை தான் வந்து க்ளீன் பண்ணி எடுக்க போகிறோம். நம்ம என்ன தான் வந்து க்ளீனிங் லிக்விட் வச்சுருந்தாலும் சரி, சம்டைம் வந்து துணி போட்டு தொடச்சாலும் சரி, இல்லைனா டிஷ்யூ வச்சு தொடச்சாலும் சரி, அந்த அளவுக்கு ஃபுல்லாக வந்து க்ளீன் ஆகாது. இங்கே பாருங்கள், எந்த ஒரு க்ளீனிங் சொல்யூஷனும் இல்லாமல் ஜஸ்ட்டு இந்த ஸ்பாங் வச்சு சூப்பராக லைட்டாக நீங்கள் இந்த மாதிரி தொடச்சிங்கனாவே போதும், நல்லா சூப்பராக க்ளீன் ஆகிடும் friends. Tips number six friends, நம்ம வீட்டில் இந்த மாதிரி கட்டல் கால் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து சேர்ஸ் ஆகட்டும், ஒரு சிலது வந்து இரும்பில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இரும்பில் இருக்கும்போது வந்து சில நாட்கள் ஆனவும் இந்த இடம் பார்த்திங்கன்னா துரும்பு பிடிச்சிடும். அந்த மாதிரி துரும்பு பிடிக்காமல் இருக்க இந்த மாதிரி ஸ்பாங்கு, இந்த மாதிரி கால் கட்டலோட காலாகட்டும், இல்லைனா நீங்கள் இரும்பில் எந்த சேர் எதுனா இருந்தாலுமே இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டிங்கனாவே போதும், துரும்பு பிடிக்காது. டிப்ஸ் நம்பர் செவன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் கத்திரிங்க பாருங்கள், இந்த இடத்துல நான் கட் பண்ணல, அதே மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கும்போது பார்த்து கொஞ்சம் கட் பண்ணி எடுங்க. நம்ம கத்தியை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணும்போது கையில் கீறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி மேலே கையை வச்சு லைட்டாக நீங்கள் உள்ளே கீரல கொடுத்தாவே போதும். இப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய குச்சி இருந்தால் எடுத்துருக்கிறேன். இப்போ இதுக்குள்ளே வந்து நான் இந்த குச்சியை வந்து இந்த ஸ்பாங்குள்ளே விட போகிறேன். விட்டதுக்கப்புறம் இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் கதவுக்கு மேலே கதவு ஓரங்களில் ஒரு மாதிரி டஸ்ட்டு படிஞ்சிருக்கும். நம்ம என்ன தான் துணியை வச்சு தொடச்சாலுமே போகாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் தொடச்சி எடுத்தீங்கன்னா போதும். இப்போ நான் தொடச்சதுக்கப்புறம் காட்டுற பாருங்கள், லைட்டாக தான் தொடச்சிருக்கேன். ஸோ தொடச்ச ஒரு செகண்ட்லேயே பார்த்தீங்கன்னா சூப்பராக மேலே இருக்க அந்த டஸ்ட் எல்லாமே எப்படி ரிமூவ் ஆகி வந்துருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கைக்கு எட்டாத தூரத்தில் இந்த மாதிரி குச்சி வச்சு நீங்கள் ஸ்பாங்கில் குத்திட்டு இந்த மாதிரி தொடச்சிங்கன்னா போதும், சூப்பராக க்ளீன் ஆயிரும். டிப் நம்பர் எயிட் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சேஃப்டி பின், ஊசி, இந்த மாதிரி ஹிஜாப் குத்துற பின் ஆகட்டும், இது வைக்கிறதுக்குன்னு வந்து இடமும் வந்து அதிகமாக தேவைப்படாது. குறைஞ்ச இடத்துல நம்ம எங்கன்னா வைக்கலாம். ஆனால் வைக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம வச்சிடுவோம். ஆனால் எடுக்கும் போது வந்து தேடும் போது ஒரு சில டைமில் கிடைக்கவே கிடைக்காது சட்டுன்னு. ஸோ இந்த மாதிரி பாக்ஸில் நீங்கள் ஸ்பாங் வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் குத்தி வச்சிட்டிங்கனாவே போதும், சூப்பராக வந்து சேஃப்டியாக இருக்கும். அதே டைமில் நம்ம வேணும் போது டக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு நான் க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது சட்டுன்னு நம்ம எடுத்து நம்ம குத்திக்கலாம்.
டிப் நம்பர் நைன் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த மாதிரி ஒரு Spong எடுத்துக்கிறேன். இதை வந்து சென்டராக நான் இப்போ நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், அந்த மாதிரி இந்த இடத்துல நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் கத்தியை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வீட்டில் மீந்து போன சோப்பெல்லாம் இருக்கும்ல, ஸோ அந்த சோப்பை இப்போ நம்ம கட் பண்ணல அந்த இடத்துல உள்ளே வச்சிடலாம். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம இதை வந்து ஹேண்ட் வாஷ்க்கு பதில் நம்ம எதுனா கிச்சனில் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு சில டைமில் வந்து நான்வெஜ்லாம் க்ளீன் பண்ணால் ஒரு மாதிரி ஸ்மெல்லாக இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் இந்த மாதிரி எடுத்து நீங்கள் கை கழுகுறதுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்களேன், வச்சாச்சு. லைட்டாக இந்த மாதிரி நான் ஒரு பாக்ஸ் எடுத்துக்கிறேன். அந்த பாக்ஸில் மேலே ஒரு பாக்ஸ் வச்சுட்டு அந்த பாக்ஸில் ஹோல்ஸ் போட்டிருக்கேன். இது எதுக்குன்னா நம்ம Spong வைக்கும்போது அதுலேருந்து தண்ணியெல்லாம் வடிஞ்சு கீழே வரதுக்காக தான் இந்த மாதிரி நான் வச்சுருக்கேன். ஸோ இப்போ இதை வந்து ஈரம் பண்ணி நம்ம கை கழுக கூட யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கை கழுவுனதுக்கப்புறம் இல்லை தண்ணி இருக்கும், லைட்டாக இந்த மாதிரி சரிச்சு விட்டிங்கனாவே தண்ணியெல்லாம் வடிஞ்சு வந்துடும் friends. Tips number ten friends, நம்ம சமைக்கும் போது நம்ம கேஸ் அடுப்பை சுற்றி ஒரு சில பொருளாக வந்து நம்ம சமைக்கிற பொருளாக வந்து கொட்டியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி கொட்டும் போது நம்ம துணி எடுத்து தொடச்சிருவோம். சட்டுன்னு துணி எடுத்து தொடச்சாலுமே அந்த துணிலேயே ஒட்டியிருக்கும். அதுவுமே வந்து டபுள் வேலையாயிரும் நம்மளுக்கு வாஷ் பண்ணி எடுக்கிறதுக்கு. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி Spong வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிங்கனாவே போதும், சுத்தமாக வந்து சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடும். அதே மாதிரி இந்த Spong clean பண்ணுறதுமே வந்து ஈஸி தான். அதே போல் தான் இங்கே டீ எல்லாம் எதனா கொட்டியிருந்தாலுமே நம்ம பசங்களுக்கு பூஸ்ட்டு பாலெல்லாம் கொடுப்போம், சட்டுன்னு கீழே கொட்டிடுவாங்க தெரியாமல். ஸோ அந்த மாதிரி துடைக்கிறதுக்குமே வந்து நீங்கள் இந்த மாதிரி Spong யூஸ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் லெவன் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் அதுக்காக வந்து இந்த மாதிரி ஒரு சோப்பு டப்பா தான் எடுத்திருக்கேன். அதை வந்து மேல் பகுதியை இந்த மாதிரி நான் வீடியோவில் காட்டுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நான் இப்போது ஃபுல்லாக இந்த மாதிரி கிஃப்ட் பேப்பர் நான் தான் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இதுக்குள்ளே வந்து கொஞ்சமாக மண் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து ஒரு ஸ்பாங்கை உள்ளே போட்டு ப்ரெஸ் பண்ண போகிறேன். எதுக்காகனா நம்ம இப்போ இதை வந்து ஒரு ஹோல்டராக தான் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம மண் எதுக்கு கீழே சேர்த்தனா நம்ம மேலே இருக்கக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா வெயிட்டு தாங்கணும், அதுக்காக தான். இப்போ இதுக்கு மேலே வந்து கத்தி, கத்திரிக்கோல், ஸ்பூன்ஸ் கூட நம்ம வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேணும் போது சட்டுன்னு எடுக்கலாம். டிப்ஸ் நம்பர் டுவெல் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் டோர் பார்த்திங்கன்னா பசங்க ஒரு சில டைமில் வந்து திறந்து திறந்து மூடும் போது அந்த கதவு பார்த்திங்கன்னா வாலில் வந்து பட்டு பட்டு வந்து அந்த இடத்துலையே வந்து ஸ்க்ராச்சஸ் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஸ்க்ராச்சஸ் ஆகாமல் இருக்க இந்த மாதிரி ஸ்பாங்கை வந்து நீங்கள் டபுள் டிப்போ க்ளூ கன்னு வச்சு இந்த மாதிரி ஒட்டிட்டிங்கன்னா போதும், கதவு வந்து மூடும் போது அந்த செவுத்துல படாது, இந்த Spong மேலே தான் படும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த Spong வச்சு ஒரு பன்னெண்டு வகையான டிப்ஸ் இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கும் ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நிறைய kitchentips and tricks எல்லாம் நம்மளோட சேனலுக்கு கண்டிப்பாக உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் என்னோட சேனல் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks friends. Okay friends, next ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.